நிச்சயமாக மேகதாதுவில் தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாம யாரும் அணை கட்ட முடியாது. It's a லா. இது ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கக்கூடிய சட்டம். இதை யாருனாலையும் மாற்ற முடியாதுங்கண்ணா. இப்படி தான் இன்டர்ஸ்டேட் ரிவர் டிஸ்பியூட் இப்படி தான் சால்வ் பண்றாங்க. அதனால் இதை தொடர்ந்து இவங்க அரசியலாக்குறான். ஆனால் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா வாயே திறக்க மாட்டாங்க. சித்தராமையா அவர்களும் அங்க இருக்கக்கூடிய டி.கே. சிவகுமாரும் உறுதியா, இப்போ நான் சொல்றேங்க, நான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக நான் இங்கிருந்து சொல்றேன், கட்ட முடியாது. காங்கிரஸ் கட்சியை சொல்ல சொல்லுங்க. ஏன்னா அங்க காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால இவங்க என்ன சொல்லுவாங்க, பிரதமரை போய் பார்க்கலாம், நாம் இங்கே போகலாம் அங்கே போகலாம். ஆனால் கர்நாடகா இங்கே இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பி சிதம்பரம் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் ஒரு டெலிகேஷன் போய் கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் தலைவர் யாரு, டி.கே. சிவகுமார் அவர், அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸுடைய தலைவர். அவரை போய் பார்க்கல என்ன பிரச்சனைங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, காங்கிரஸுடைய எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர் டி.கே. சிவகுமார் அவர்களை முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, நீங்க கட்டாதீங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா, ஏன் போக மாட்டாங்க? அதனால் வெற்று டிராமாவாக அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சி இதை பத்திலாம் பேச மாட்டாங்க. தலைவர்களினால் உடனே செல்வ பெருந்தகை குதிச்சு வந்து நல்ல கண்ணையா இருக்கிறாங்க பாருங்கன்னு அந்த டிராமாலாம் போடுவார்.
முதலில் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் செய்வதை நிறுத்த வேண்டும். அவர் இன்னும் கன்னடிக்கா மனநிலையிலேயே இருக்கார். தமிழ்நாட்டில் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு மாநில தலைவராயிட்ட பேர் கன்னடிகா மனநிலை, அதாவது தமிழ் விரோத போக்கு. தமிழ் விரோத போக்குன்னா எதை எதை சொல்லலாம், நிறைய சொல்லலாம். அவர் பேசுறார், என்ன பேசுறாரு? ஆதாரம் இருக்கு. நான் அதெல்லாம் வெளியிட்டிருப்பேன். அந்த அநாகரிக அரசியலுக்குள்ள காங்கிரஸ் பேரியக்கம் போக விரும்பல. என்ன சொல்றாரு? நான் ஒரு தமிழனாக இருந்தாலும் காவிரி பிரச்சனையில் கன்னட மக்களுக்கு தான் உதவி செய்வேன். நீங்க பேசுனீங்களா இல்லையா? எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் ஆதாரத்தை வெளியிட்டேன்னா அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்து வெளியிடுவீங்களா? அண்ணாமலையை பார்த்து கேட்கிறோம் நாங்கள். இதெல்லாம் ஏன் கேட்கல நான் இவ்வளவு காலமா? இதெல்லாம் தேவையில்லாதது. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான் பேசிட்டு இருக்கார், நாங்கள் விட்டுட்டோம். நீங்க எங்களை தொட ஆரம்பிச்சா சிருங்கேரி மடத்திலிருந்து, சிருங்கேரி மடத்தில் யார் தவம் இருந்தாங்க, யார் உங்களை உருவாக்கப்பட்டார், அதெல்லாம் ஆரம்பிப்போம். காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவின் அடிமை கட்சின்றார். அவர் மகாத்மா காந்தியை பற்றியும் படிக்கல, புரட்சியாளர் அம்பேத்கரையும் படிக்கல, ஜனநாயகத்தையும் படிக்கல. இந்த அடிமைன்ற வார்த்தை யாருக்கிட்ட வரும்? எஜமான் கிட்ட தான் வரும். அதுதான் அம்பேத்கர் சொன்னார், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இதெல்லாம் படிக்கவே இல்லையா அண்ணாமலை? இதெல்லாம் படிக்கணும் அவர்.
எந்த அடிப்படையில் அவர் ஒரு மாநில தலைவர் ஆக்கிறாங்க? என்ன ஒரு வட்ட செயலாளர் தகுதி இல்லாத அண்ணாமலை சொல்றார் கட்சி மாறின்றார். என்ன எந்த கட்சியில மாறி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். திமுக இருந்து வந்தனா, அதிமுக இருந்து வந்தனா, பாமக இருந்து வந்தனா, பாஜக இருந்து வந்தனா, சிபிஐ சிபிஎம்ல இருந்து வந்தனா? ஆண்டாண்டு காலமாக விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற, விளிம்பு நிலைக்கு உழைத்து கொண்டிருக்கின்ற தலித் இயக்கங்கள்ல பணியாற்றின இந்த உண்மை கூட அண்ணாமலைக்கு தெரியல. இப்போதான் முதல் முறையா ஒரு தலித் இயக்கம் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று முதல் முதலா அவ்வளோ உழைப்பு அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த நிஜம், இந்த உண்மை அண்ணாமலைக்கு தெரியலன்னா அவர் என்ன தலைவர், அந்த எந்த அடிப்படையில் அவர் தலைவராக நியமிச்சிருக்கான்னு தெரியல. அவங்க கட்சிக்குள்ளேயே கல்யாணராமனுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, அக்கா தமிழிசைக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. கல்யாணராமன் அழகா ஒரு ட்வீட் போட்டார், மாற்றாந்தோட்டத்து மல்லிகையும் மணக்குன்னு சொல்லுவாங்க, அங்கேயும் ஜனநாயக குரலுக்கு 1-2 இடத்துல ஒலிக்க தான் செய்யுது. அதனால் இது மாதிரி அருவருப்பான அரசியல், அகங்கார அரசியல், ஆணவ அரசியல் பேசினா அண்ணாமலைக்கு நாங்கள் தினமும் பதிலடி கொடுப்போம். நாங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக கீழ்நிலையில இருந்து எளிமையான குடும்பத்தில் பிறந்து வந்திருக்கோம். திமிரு கிடையாது எங்ககிட்ட, ஆணவம் கிடையாது, அகம்பாவம் கிடையாது. இவர் சொல்றாரு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாடு போவதற்கு என்ன மர்மம், வெள்ளை அறிக்கை தருவாரான்றார. அதுக்கு நான் சாட்சி உட்காந்துருக்கேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கார், எவ்வளவு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் கேட்கிறேன். திருப்பி மோடி என்ன சொன்னார்? உங்க குருநாதர் நான் பயாலஜிக்கல் மேன் என்ன சொன்னாரு? இறைவனால் அனுப்பப்பட்டவர், வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவார். தந்தாரா? 10 ஆண்டுகளுக்கு எவ்வளவு பேர் இருக்கணும்? 20,000 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ஆனால் வேலை வாய்ப்பு கொடுக்கல. இருந்த வேலை வாய்ப்பை ஒழிச்சவங்க பாஜக. இதெல்லாம் வாயை திறக்க மாட்டேன். எவ்வளவு காலம் தமிழ்நாட்டு மக்கள் உங்களால் நம்புவாங்க? ஆனால் ஒன்று மட்டும், ஒரே ஒரு, இப்போ எங்கள் கட்சியில் நான் என்ன, என்னுடைய அனைத்து வேட்பாளர்களையும் வெற்றி பெற வைப்பதற்கு நான் பாடுபடுவேன். ஆனால் பாஜக இருக்கிற வேட்பாளர் தோற்படியதற்கு பாடுபட்டவர், வெற்றி பெறவே கூடாத கங்கணம் கட்டி வேலை பார்த்தவர் அண்ணாமலை என்பது அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் 4 கோடி ரூபாய் பணத்தை பிடிச்சாங்களே, ஏன் வாய் திறக்க மாட்டேன்றீங்க? சொல்லுங்க அண்ணாமலை, ஏதாவது ஒரு வாய் சரின்னு சொல்லணும், இல்லை தவறுன்னு சொல்லணும். ஏன் அதை கடந்து போயிடுறீங்க நீங்க? அப்ப நீங்க ஜனநாயகவாதியா? ஆகையால இந்த அடிமை கட்சி இதெல்லாம் ஒரு விட்டுடணும். எஜமானங்களுக்கும் ஃபியூடல் என்று சொல்லுவார்கள், சர்வதிகாரி, அவர்களுக்கு தான் அந்த அடிமை தனத்தை பற்றிலாம் பேசுவாங்க.
ரெண்டாவது சொல்றாரு, அந்த அடிமை ஞாபகம் வருதுன்னா, ஒரு 4 ஆண்டு காலமாக ஒரு மாநில கட்சியை அடிமைப்படுத்த பார்த்தார் அவர். அவரும் அவருடைய முதலாளிகளும். அவங்க பார்த்தாங்க, இங்க இருந்தால் நம்மளை அடிமையாக்கிடுவாங்கன்னு அவர் விட்டு வந்துட்டாங்க வெளியில. அந்த வெறுப்பு. ஆகல ஜனநாயகத்தை கற்றுக்கணும், ஜனநாயகத்தை பேசணும். நாங்கள்லாம் ஏதாவது பேசுகிறோமா? இது வரைக்கும் கன்னடிகாக்கு உறுதுணையாக இருந்தவர், காவிரி பிரச்சனை நான் கன்னடிகாவாக தான் இருப்பேன், தமிழனாக இருக்க மாட்டேன், நாங்கள் எப்போது பேசியிருக்கோமா? இப்போ பேச வைக்கிறார். இன்னும் சிருங்கேரி மட ரகசியங்கள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் வெளியிடுவோம். பேசினா வெளியிடுவோம். நாங்கள் நாகரிகமாக இருக்கோம், நிறைய நாகரிகமாக இருக்கும். சோபா கரத்துன்னு ஒரு அம்மா இப்போ அமைச்சராக ஆயிட்டாங்க. அவங்க பெங்களூர் எம்பி. என்ன சொன்னாங்க அவங்க? சோபனா கரத் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டு மக்கள் வந்து ராமேஸ்வரம் சிற்றுண்டி விடுதியில் வெடிகுண்டு வச்சுட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கண்டிப்பு. நீ தான் தமிழ் துரோகி தானே, நீ ஒரு கண்டிக்கிறோம். இப்போ எங்க காங்கிரஸ் கட்சியில் தமிழ்நாட்டை பற்றியோ தமிழத்தை பற்றி யாரோ சொன்னா நான் கண்டிப்பேன். உனக்கே அந்த கண்டிக்கிற தைரியம் இல்லை. ஆகையால் இந்த அடிமை என்ற வார்த்தை இதெல்லாம் வந்து அவர் குறைச்சிக்கணும். யார் யாருக்கு அடிமையாக இருந்தாங்க இன்னும் பேசலாம். யார் பிரிட்டிஷ்காரர்கிட்ட கடிதம் வாங்கி கொடுத்தாங்க, யார் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாங்க, யார் அடிமையாக இருக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் டெய்லி போட்டு எங்கள் தலைவர்கள்லாம் எல்லாம் வரலாறு படித்தவங்க, பொலிட்டிக்கல் வரலாறு தெரியும். ஒரு வகுப்பில் வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிப்பான். அடுத்த பரிணாம வரிச்சு அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு 8லேருந்து 12 வரைக்கும் படிப்பான். அப்புறம் இளங்கலைக்கு கல்லூரியில் சேருவான், முதுகலைக்கு கல்லூரியில் சேருவான், முனைவர் பட்டம் வாங்குவான். அரசியலில் இதுதான் பரிணாம வளர்ச்சி. ஆனால் யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, எந்த கட்சிகளும் சகதி வாரி அறையக்கூடாது. நான் தலித் இயக்கங்கள்ல இருந்த யாராவது விடுதலை சிறுத்தை தலைவரையோ யாரையாவது இவங்க தப்பு பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்களா, ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா, இன்னி வரைக்கும் பேசியிருக்காங்களா? சொல்ல சொல்லுங்க. நாங்கள் இன்னும் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டு இருக்கிறோம். அதை நான் உத்தரவாதம் பண்ணுறேன், ஊர்ஜிதப்படுத்துகிறேன். உன்னால் செய்ய முடியுமா? உன் கட்சியிலேயே உனக்கு 1000 பிரச்சனை இருக்குது. சொந்த வீட்டை பார்க்காம பிறர் வீட்டில் போய் கையை வைக்கிறது அநாகரிகம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டு நலனுக்காக கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நான் கன்னடிகா, கன்னட மக்களுக்காக போலீஸ்காரராகவும் இருக்கார், கன்னடிகாவும் இருக்காருன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே பெரிய படிப்பினை கொடுத்துருக்காங்க, மீண்டும் மீண்டும் கொடுப்பார்கள்.
சார், சர்வதேச அரசியலை படிக்கிறதுக்கு அவர் லண்டன் போறது எப்படி பாக்குறீங்க?
அதாம்மா, இப்போ வந்து போலீஸ்காரராக இருந்து நான் கன்னடக்காரன், நான் கன்னடிகா, கன்னடத்துக்கு உறுதுணையாக இருப்பேன், தமிழ்நாடு பிரச்சனையில் காவிரி பிரச்சனையில் கன்னட நாட்டு மக்களுக்குத்தான் நான் விசுவாசமாக இருப்பேன்னு பேசியிருக்கார். தமிழ்நாட்டு அரசியலில் குழப்பங்கள், தான் கட்சி வேட்பாளரையே வெற்றி பெறக்கூடாது என்று தோற்கடிக்க முயற்சி செய்தது, எல்லோரும் இனிமேல் ஒன்று ஒன்றா வரும். இப்போ உலக அரசியலுக்கு போகிறார்.
ஜோ பைடன் ஆவதற்கோ அமெரிக்க அதிபர் ஆவதற்கு முயற்சி. நாங்கெல்லாம் சாதாரண தொண்டர்களின் தொண்டராக நாங்கள் இருக்கோம். காங்கிரஸ்ல வந்து தலைவர் எடுத்த ஒரு பொறுப்பு, அவ்வளவுதான். நான் பார்க்கறதே ஒரு பொறுப்பு கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்ப்போம். கட்சிக்கு விசுவாசமா இருப்பேன். எங்க தோழர்களுக்கு தொண்டர்களுக்கு விசுவாசம், தொண்டர்களின் தொண்டராக பணியாற்றுறோம். ஆனா இவ்வளவு இருமாப்பும் ஆணவம் அகம்பாவம் எந்த கட்சி தலைவருக்கும் தமிழ்நாட்டில் இல்லை.